Rounding up for the horse 10 நாள் முன்னாடி பண்ணிருச்சு. இது பப்ளிக்கே பிரச்சனை இருக்குது. ரோட்ல அப்படியே ஹார்சஸ் எல்லாம் கிடக்குது. இது டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் ஆர்டர் கொடுத்துருக்கதே. Collector madam, DSP, SP, municipal office, நாங்கள் எல்லாம் வாலண்டியர்ஸ் தான். நாங்கள் இங்கே சப்போர்ட் மாதிரி தான் வந்திருக்கது. பட் இது எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் ஆர்டர் கொடுத்துட்டு ஏதாவது ரோட்ல இருக்குது, அது எல்லாம் குதிரை கட்டிட்டு போடுறாங்கோ, ஃபைன் கட்டிட்டு எடுத்துட்டு போங்க. அவங்களுக்கே பிரச்சனை இருக்குது. ரோட்ல இருக்கக்கூடாது. உங்க வீட்டுக்கிட்டே உங்களத ஹார்சஸ், உங்களத இதை லைஃப் ஸ்டாக் இருக்குது. இதுல ஒன்லி ஹார்சஸ் இல்லை, சப்போஸ் மாடு இருக்குது, ஆடு இருக்குது, ஏதாவது அனிமல்ஸ் ரோட்ல இருந்தா அதையெல்லாம் பிடிச்சிட்டு போகணும். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் ஆர்டர் கொடுத்துருக்குது. So we are only following their order.
தூரம் ஓடிடும் சைடு போட்டு.
These chips all have a number, and if this comes to the newspaper, my donor WBG, which is a German organization, would like to have their name on it. They were last year. So the horse is not already microchipped, okay? And I get no, it says no tag, okay? So it's not reading anything here. Please display.
First இந்த டோக்கன்ல கொடுத்தது சார்.
Chip இல்லை, ரீட் பண்ணல.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
இப்போ ரீட் ஆகும் பாருங்க chip.
இப்போ read ஆகும்.
Now we read it, number 1001, the last numbers.
1001.
Okay, then I'll give you
Colony அந்த டோர் நம்பர்.
ஆமா, டோர் நம்பர் 309.
ப்ரெக்னென்ட்டுங்களா இது?
This is no medicine.
Okay.
உண்மையா மண்டை ஏன் மண்டை கிண்டலா பண்ணுவான்.